சேவகன் இளமை கலைஞன் இவனே சேவகன், சேவகன் கடமை தலைவன் இவனே சேவகன்.
சேவகன் நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் படை கட்சி சார்பில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள் அறிமுகப்படுத்தப்படும் இரண்டாம் கட்ட அறிவிப்பு நிகழ்ச்சி சென்னை தாம்பரத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் உடுமலைப்பேட்டை தொகுதிக்கான வேட்பாளராக திரு ஆறுமுகம், திருவொற்றியூர் தொகுதிக்கான வேட்பாளராக திரு விஜயகுமார் ஆகியோரை மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் திரு we Ramprakash அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் அறிமுகம் செய்தார். கடந்த மாதம் சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் முதற்கட்ட அறிவிப்பின் போது திருப்பூர் தெற்கு தொகுதி வேட்பாளராக திரு தனசேகரன், போடிநாயக்கனூர் தொகுதி வேட்பாளராக திரு மணி, ராயபுரம் தொகுதி வேட்பாளராக திரு ஜெகன் ஆகியோர் அறிமுகம் செய்யப்பட்டார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சி மக்கள் படை கட்சியின் தேர்தல் குறிக்கோள்கள் மற்றும் செயல்முறைகளை பற்றி அக்கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் திரு we Ramprakash அவர்கள் அறிவித்தார்.
நான் மக்கள் படை கட்சியின் நிறுவனர் மற்றும் பொதுச் செயலாளர் we Ram Prakash. இன்றைய தினம் நமது கட்சியின் அடுத்த கட்ட வேட்பாளர்களை அறிவிக்கும் நாளாக இன்று வந்திருக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இயன்றதை செய்வோம், தமிழகம் மேம்படச் செய்வோம் என்ற நோக்கத்தோடு அனைவருக்கும் சமமான வாய்ப்பு கிடைக்கப்பெற வேண்டும் என்ற கொள்கையோடு உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் மக்கள் படை கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய கட்சியில் முக்கிய நோக்கமாக அனைவருக்கும் இலவசமாக கல்வி, மருத்துவம் கிடைக்கப்பெறுதல் வேண்டும். தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைக்க வேண்டும். வேளாண்மை, பனை, சிறு குறு விவசாயிகள் அனைவருக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தப்பட வேண்டும். கடன் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும். லஞ்சம், ஊழல், மது, புகையிலை இல்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும். அதனால் அரசியல் விழிப்புணர்வு அனைவருக்கும் ஏற்படுத்த வேண்டும் என்ற குறிக்கோளோடு மக்கள் குறைதீர்க்கும் மக்கள் படை குழு என்ற ஒன்றை நமது மக்கள் படை கட்சி சார்பாக உருவாக்கியுள்ளோம். இதற்கு அடுத்தபடியாக இன்றைய உடனடி தேவைகளாக சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது ஆவணங்களை சரிபார்த்து தெளிவான விவரங்களை சேகரிக்கக்கூடிய ஒன்று. அதனை சிறப்பாக செய்தால் தமிழகத்தில் போலி வாக்காளர்கள் குறையும். தில்லுமுள்ளு செய்து ஆட்சியை பிடிக்க நினைப்பவர்களுக்கு சரியான சாட்டையடியாக இருக்கும்.
ஆகவே சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை மக்கள் படை கட்சி ஆதரிக்கிறது. மேலும் மக்கள் படை கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதியில் முழு ஒத்துழைப்பு தர அன்புடன் மக்கள் படை கட்சி சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தற்போது மழைக்காலம், இதனை பயன்படுத்தி மரங்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி தமிழகத்தை பசுமை மிகுந்த மாநிலமாக மாற்ற வேண்டும். மழை நீரை கடலில் வீணாக்காமல் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையானது போர்க்கால அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்று மக்கள் படை கட்சியின் சார்பாக வேண்டுகோளை வைத்துக் கொள்கின்றோம். கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி சென்னை பிரஸ் கிளப்பில் மக்கள் படை கட்சி சார்பாக தமிழகத்திலேயே முதன்முறையாக 2026க்கான சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் தெற்கிலே அருமை சகோதரர் திரு தனசேகரன் அவர்களும், ராயபுரம் தொகுதியில் திரு ஜெகன் அவர்களும், போடிநாயக்கனூர் தொகுதியில் திரு மணி அவர்களையும் வேட்பாளராக அறிமுகப்படுத்தினோம். இரண்டாம் கட்டமாக இன்று நவம்பர் 2ஆம் நாள் சட்டமன்ற வேட்பாளர்களாக அறிவிக்க இருக்கின்றோம். அதன்படி திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு ஆறுமுகம் அவர்களை உடுமலை பேட்டை சட்டமன்ற வேட்பாளராக இன்று உங்கள் முன் அறிவிக்கின்றோம். அடுத்தபடியாக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக திரு விஜயகுமார் அவர்களை திருவொற்றியூர் சட்டமன்ற வேட்பாளராக அறிவிக்கின்றோம். அடுத்தடுத்து எங்கள் கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இதற்கு முன்பு அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் தற்போது அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்ற வேட்பாளர் அறிவிப்பு விழாவில் பங்கு கொண்ட பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடக நண்பர்கள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எமது மக்கள் படை கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ அடுத்தடுத்து வேற எந்த தொகுதி இருக்கு?
அதை டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எந்த தொகுதி நமக்கு அதிகமான உறுப்பினர்கள் சேர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து விரைவில் அதை அடுத்து அறிவிக்க போகிறோம்
எந்த கட்சியோட கூட்டணி இருக்காங்க?
சார்.
எந்த கட்சியோட கூட்டணி?
இல்லை, இப்போ நம்ம தனியாக வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 234 தொகுதிக்கும் அறிவிக்கிறதுக்கான பிளான் அடுத்தடுத்து போகுது. நம்மளுடைய கட்சியினுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய கூட்டணி தேவை அப்படின்னு ஏதாவது கட்சி அணுகினால் நாங்கள் எங்களுடைய மாநில நிர்வாகம் செயற்குழு முடிவு பண்ணி கூட்டணி வைக்கலாமா வேணாமா என்பதை அறிவிப்போம்.
தமிழகம் முழுவதும் எவ்வளவு உறுப்பினர்கள்?
இல்லை, இப்போ உறுப்பினர்களா நாங்கள் இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்டந்தோறும் குறைந்தபட்சம் ஒரு 10,000 உறுப்பினர்கள் சேர்த்துருக்குறோம். இனி அதுக்கு அடுத்து அதை சேர்த்தது தான் இப்போ வந்து நம்ம வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். 10,000 உறுப்பினர் இணைஞ்சாச்சுன்னா அந்த தொகுதிக்கு ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறோம்.
பெண் வேட்பாளர், பெண் வேட்பாளர் வந்து
கண்டிப்பா அடுத்தடுத்து வருவாங்க. அடுத்து பெண் வேட்பாளர்களும் கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நம்ம வாய்ப்பு கொடுக்கணும். நம்மளுடைய கட்சி நோக்கமே அனைவருக்கும் சமமான வாய்ப்பு. அதன்படி அவங்களுக்கு கண்டிப்பா விருப்பப்படுறாங்க. கொஞ்சம் பேர் உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களை கண்டிப்பா அடுத்த விரைவில் அறிவிப்போம்.
சார், இப்ப மத்திய ஆட்சி எப்படி இருக்குது, மாநில ஆட்சி எப்படி இருக்குது?
ரெண்டு ஆட்சியுமே நல்லா தான் இருக்கு. குறைகள் வந்து மக்கள் வந்து சொல்லும் பொழுதுதான் அது வெளிப்படுது. ஸோ அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நாம் ஒரு கட்சி சார்பாக இருக்கோம். குறைகள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்க தான் செய்யும். மத்திய அரசுல இருக்கு, மாநில அரசுல இருக்கு. நிறைகள் எப்படி இருக்குதோ அதே போல் குறைகளும் இருக்கிறது. ஸோ அதை நம்ம அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற இதில் தான் அவங்களுடைய குறைகள் அதிகமாக எது இருக்கு அப்படிங்கிற நாம சொல்லி தீவிரமா நம்ம களத்தில் இறங்க போறோம்.
தமிழகத்தில் அனைத்து தொகுதியிலும் போட்டியிடுற மாதிரி இருக்குங்களா?
கண்டிப்பா சார், 234 தொகுதியிலையும் நம்ம கட்சி சார்பாக வேட்பாளர்களை அறிவிக்க இருக்கோம்.
இப்போ கூட்டணி வைக்கிறப்ப அது
அது அந்த கூட்டணிங்கிறப்ப வந்து நமக்கு அதிக பலம் உள்ள தொகுதிக்கு எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறத சொல்லி கிடைச்சாதான் கூட்டணி, இல்லாட்டி இல்லை.
சார், இந்த கட்சியெல்லாம் வந்து மத்திய அரசு மாநில அரசு சரியா செயல்பட்டு இதை வச்சு ஏதாவது ஆர்ப்பாட்டம், போராட்டம், குறை நிறைகள் வேணுங்களா?
இல்லை சார், குறைகளும் இருக்கு நிறைகளும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதே பிரயோஜனம் இல்லை. நம்ம அதை சுட்டி காட்டுறோம். அதுக்கு தான் நம்ம கட்சி சார்பாக எல்லா விஷயங்களையும் சுட்டி காட்டுறோம். நம்ம இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை.
சார், இப்ப சட்டமன்ற உறுப்பினரானா என்ன மக்கள் என்ன செய்யலாம்?
சார், அதை நம்ம வந்து மொத்தமா 234 வேட்பாளர்களையும் அறிவிக்கிற அன்னைக்கு ஒரு மாநாடு பிளான் பண்றோம். அந்த டயத்துல நம்ம கட்சி நம்ம ஆட்சிக்கு வந்தா நம்ம கட்சியினுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அன்னைக்கு நம்ம அறிவிச்சுக்குவோம்.
SIR.
பாஜக சில வாய்ப்பு.
சார் எஸ்ஐஆர்
எஸ்ஐஆர் ஆதரவு வாக்காளர்.
ஆமா.
பாஜக சில வாய்ப்பு.
புரியல
பாஜக தேசிய ஜனநாயக சில வாய்ப்பு.
சார். நம்ம கட்சியை நம்மளுடைய பலத்தை புரிஞ்சுக்கிட்டு நமக்கு இத்தனை சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு கண்டிப்பா யாரா இருந்தாலும் நம்ம இணையப்போம். நமக்கு எந்த கட்சி அந்த கட்சிங்கிறதெல்லாம் கிடையாது.
இந்த பாஜக ஆதரவு தந்தீங்க.
இல்ல சார், இப்போ வந்து நாங்க தனி கட்சி சார், யாருக்குமே ஆதரவு கிடையாது.
இப்ப கரூர் சம்பவத்தை பத்தி உங்களோட கருத்து.
கரூர் சம்பந்தம் அது வந்து மக்களை தான் மெயினா குறை சொல்லணும். ஏன்னா தலைவரையும் குறை சொல்லணும். தலைவர் வந்து என்ன பண்ணாரா, ஸ்பாட்ல இருந்து அந்த வேலையை செஞ்சிருக்கணும். ஆனா அவர் ஓடி ஒளிஞ்சது மாதிரி போயிட்டாரு. ஒரு மாசமா அவர் வந்து தலகாட்டாத ஒரு சூழ்நிலைய உருவாக்கி வச்சிருக்கிறாரு. இது நல்ல தலைவனுக்கு அழகல்ல. மீண்டு வர வேண்டும்.
சார், அப்படின்னா நடிகர் அஜித் வந்து கரூர் சம்பவத்தை பத்தி கேள்வி கேட்டப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மேல மட்டும் தப்பு கிடையாது சொல்லியிருக்காரு. ஆனா அதே உதயநிதி ஸ்டாலின் வந்து அவரோட தனிப்பட்ட கருத்து சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்கணும்?
அது அவங்களா வேணும்னே அந்த இது பாலிடிக்ஸ் தான் இது. ஏன்னா ஒரு தலைவர் அவரா வந்து போய் இவ்வளவு பேர் சாகணும்னு நினைக்கல. ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு, அந்த ஸ்பாட்ல தலைவர் இருக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா ஓடி ஒரு மாசம் கழிச்சு இருந்துட்டு திருப்பி அங்க போறதுக்கு அவர் யோசிக்கிறாரு. எவ்வளவு பெரிய தலைவர்களானாலும் மீண்டும் அந்த இடத்துக்காக உடனடியா போய் அந்த விஷயத்தை என்னன்னு பார்த்து அதற்கான தீர்வுகளை கொடுத்துருக்கணும். ஆனா
சார், அப்படின்னு பார்த்தா கள்ளக்குறிச்சியில வந்து அந்த சம்பவத்தை வந்து ஸ்பாட்ல யாருமே போகல.
அதுதான் சொல்றேன், நான் போகணும்னு சொல்றேன். கள்ளக்குறிச்சிங்கிறது என்னது?
அதே அந்த கள்ளச்சாராயம்.
தனிப்பட்ட ஒரு தலைவர் போனதுனால ஆச்சா?
அப்படின்னு நான் சொல்ல வரல. கவர்மெண்ட் சப்போர்ட் வந்து இது வந்தாலும் அதுக்கு வந்து ஸ்பாட்லயே
ஆமா சார், கண்டிப்பா போயிருக்கணுங்கிற, கண்டிப்பா போயிருக்கணும்.
ஏன் வந்து தலைவர்களை பார்த்துட்டு
இது பாலிடிக்ஸ். இந்த மாதிரி போய் பணம் கொடுத்து அவங்கள ஆஃப் பண்றதுங்கிற வந்து ஒரு அரசியலுக்காக பண்ணிருக்காங்க. போன உடனே இறந்த உடனே ஒரு 10 லட்சம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்றது இது கள்ளச்சாராயம், நீங்க சொன்ன மாதிரி கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடும். அதே மாதிரி இதுக்கும் அவங்க உடனடியா போய் 10 லட்சம் கொடுத்ததுங்கிறது அவங்க பாலிடிக்ஸ். இதன் மூலமா நமக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா இதுல வந்து ஒரு இறப்புல போய் அப்படி பண்ணக்கூடாது.
சார், இப்ப மக்கள் படை
சார், மக்கள் படை கட்சியோட கொள்கை என்ன சார்?
இப்பதானே சார் சொன்னேன், அவன் அனைவருக்கும் சமமான வாய்ப்பு என்ற உயர்ந்த ஜனநாயகத்தை உருவாக்குவதுதான் மக்கள் படை கட்சியினுடைய நோக்கம், கொள்கை.
இப்ப வந்து நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி அழைச்சாலும் போவீங்க, இங்க திராவிட கொள்கை கட்சி அழைச்சா போவீங்க, எப்படி எந்த கொள்கையை கேட்பீங்க?
எங்களுடைய கொள்கையை அவங்க ஏத்துட்டு வரணும் சார். எங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டாதானே அவங்க கூப்பிடுவாங்க. யார் வர்றாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
கொள்கையா?
எந்த கொள்கையும் இல்லை சார். எங்களுடைய கொள்கை அனைவருக்கும் சமமான வாய்ப்பு. எங்களுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டு எங்களுடைய கூட்டணி வேணும் அப்படின்னு விரும்பப்படுறவங்க கூட தான் நாம கூட்டணி வைக்க போறோம். நாம யாரையும் கூட்டணி இப்ப தேடலை. ஏன்னா நாம தனிப்பட்ட முறையில் கூட்டணி நம்ம வேட்பாளர்களை அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். தனித்தே நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கிறதுனால தான் அறிவிக்கிறோம்.
234 தொகுதி வேட்பாளர்களை நிப்பாட்டுவீங்க.
கண்டிப்பா சார் நிறுத்துவோம். அதற்கான வேலைகள் போய்கிட்டே இருக்கு. ஓகே, நன்றி.